நபிகள் நாயகம் சல்லாஹூர் அவர்கள் வரை எல்லோருமே இந்த தலைப்பை டச் பண்ணி தான் பேசியிருக்கிறார்கள் அப்படி மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் இந்த மாநாட்டில் இது என்பதால் எத்தனை மாநாடுகள் நடத்தினாலும் இந்த தலைப்பை நாம் பேசிக் கொண்டுதான் இருக்கிறோம் சில தலைப்புகள் மீண்டும் வரும்பொழுது ஏற்கனவே கேட்ட விஷயம் தானே என்ற ஒரு சடைவு நமக்கு வருவதை பார்க்கலாம் ஆனால் ஒரு அக்கிரமம் தொடர்ந்து இருக்குமானால் அந்த அக்கிரமத்தை ஒழிப்பதற்காக தொடர்ந்து அது பாடுபடத்தான் வேண்டும் ஒரு அநியாயம் எத்தனை தலை தலைக்கினாலும் சரி அதை ஒழித்து கட்டியே தீர்வேன் என்று அதை மீண்டும் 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 சம்மட்டி என்று கொடுத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்பேர்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த சமாதி வழிபாடு என்பது உமா ஹர்சலாம் மின் கபலிக்கும் ரசூலீன் இல்ல நுஹி இலைஹி அன்னஹு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து தூதுவர்களும் ஆதம் நேஸ்ராத்தில் இருந்து எல்லா நபிமார்களும் எல்லா தூதர்களும் எல்லா தூதர்களும் நாம் அறிவித்த விஷயம் என்ன என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது நான் தான் இறைவன் எனக்கு மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இதற்காகத்தான் இந்த உலகத்தில் எல்லா தூதர்களும் வந்தார்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் இரண்டாம் தரம் முதல் மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னா என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது இந்த வசனமே சமாதிகளை ஒழித்து கட்டக்கூடிய வசனம் தான் இது சமாதி வழிபாடுகள்ாவுக்கு இணை வைக்கக்கூடிய அனைத்தையும் நொறுக்கி தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வசனத்தை ஒற்றை அறையில் அறிகிறான் அல்லாஹ் எல்லா தூதர்களும் இந்த எத்தனை தூதர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம் அனைத்து தூதருடைய கடமை கட்டாய பிரச்சாரம் என்ன இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன அல்லாவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது திருமறை குரானை தன் வழிகாட்டியாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநாடே நாம் நடத்துகிறோம் அல்லாஹ் குரான் அப்படிதான் சொல்றான் ஷஹ்னு ரமலான் அல்லவி உருஞ்சில பிஹில் குரான் ஹுதல் இன்னாஸ் பல நூறு முறை இந்த வசனத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் பல நூறு முறை ரமலான் மாதம் வந்துவிட்டால் இந்த வசனத்தை கேட்காதவர்களே இருக்க முடியாது ரமலான் மாதம் என்று சொன்னால் அந்த மாதத்தில் தான் திருமறை குரானை நாம் இறக்கினோம் அப்படிங்கிறான் அல்ல எல்லோரும் ரமலானை சிறப்பில் கவனிக்க கவனம் செலுத்துகிறோம் ஒழிய திருமறை குரானில் கவனம் செலுத்துவதில்லை திருமறை குரானை இறக்குவதற்கு ஒரு நல்ல மாதத்தை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படியானால் குரான் எவ்வளவு சிறந்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் நிறைய பேர் விளங்க மாட்டோம் ரமலான் என்பது வருடத்தில் ஒரு முறை வரும் ஓடி போயிடும் நாம் சாகும் வரை நம்மோடு இருக்கக்கூடிய ஒன்று திருமறை குரான் திரு திருக்குறான் என்பது இறங்கியதால் தான் ரமலானுக்கு சிறப்பு என்பதை கவனத்தில் ஒரு பீரோ இருக்கு தங்கங்கள் வைரங்கள் வைடூரிய இருக்கு தெரியுமா தங்கமும் வைரமும் வைடூரியும் இருக்கக்கூடிய பீரோ பீரோக்கு தனி சிறப்பு கிடையாது அதில் தங்கம் இருப்பதால் சிறப்பு அதில் உயர்ந்த பொருள் இருப்பதால் சிறப்பு அது போல ரமலானுக்கு தனிச்சிறப்பு என்பது திருமறை குரான் இறங்கியிருக்கிறது என்பதற்காக சாதாரண விஷயமா இது எவ்வளவு மிக முக்கியமாக நாம் எடுத்து கையாள வேண்டிய விஷயம் வச்சிருக்க வேண்டிய விஷயம் எவ்வளவு அழுத்தம் திருத்தமாக நம்ம வைக்க வேண்டிய விஷயம் திருமறை குரான் சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த இணை வைத்தல் சிறுக்கை வைத்தல் நிறைய விஷயம் நீங்க விளங்கியிருப்பீங்க ஆனாலும் மீண்டும் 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 உள்ளத்தில் ஆழமாக அழுத்தமாக பதிய வையுங்கள் அப்படிப்பட்ட விஷயம் ஒரு டேஞ்சர் இருக்குது

அவர்களுக்கு அல்லாஹ் சூரத்தை ஹராமாக்கி விட்டான் அப்படிங்கிறான் அல்லாஹ் ஹராமாக்கி விடுறது நான் என்ன பந்திக்கனி பன்னிக்கரி அதை தின்பது ஹராம் அது சொர்க்கத்தை ஹராம் ஆக்காது ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு ஹராம் சொர்க்கத்தை ஹராமாக்காது அந்த பாவத்தை அல்லா மன்னித்து விட்டால் சூரம் ஹலாலாகி விடும் பந்திக்கனி தின்பதாக இருந்தாலும் சரி குடிப்பதாக இருந்தாலும் சரி எத்தனையோ ஹராம்கள் இருக்கின்றன அவைகளெல்லாம் சொர்க்கத்தை ஹராம் ஆக்காது ஆனால் வைத்தல் என்பது சொர்க்கத்தை இந்த இணை வைத்தலை ஒரு சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன் இந்த உலகத்தில் நபிகள் நாயம் செல்லும் அவர்களை விட சிறந்த ஒரு மனிதர் இருக்கவே முடியாது நபிகள் பெருமானாருக்கு பிறகு நபிகள் பெருமான சிறப்பை அணு கூட யாரும் பெற முடியாது மாபெரும் சிறப்பு நபிகள் நாயம் செல்லாறு செல்லும் அதற்கு ஏகப்பட்ட திருமறை புரானிலே ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கின்றன ஒரு வசனத்தை சொல்கிறேன் உமை யுதேர் ரசூல் ஃபஹதா தா அல்லாஹ் அல்லாஹ் இதை விட ஒரு உச்சகட்ட வேண்டியதில்லை நபிகள் பெருமானார் சிறந்தவர்கள் என்பதற்கு இதை விட பிரம்மாதமான ஒரு வார்த்தை தேவையில்லை உமை யுதேர் ரசூல் ஃபஹதா தா யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு விட்டார் அப்படிங்கிறான் அல்லாஹ் இந்த கேரண்டி இந்த உத்தரவாதம் அபு பக்கர் சிந்திக்குன்னு கூட கிடையாது சஹாபாக்களுக்கு கிடையாது சஹாபாக்களுக்கே கிடையாது என்றால் அவுளியாக்கள் எம்மாத்திரம் ஷேகுமார்கள்லாம் யாரு பெரியவங்க எம்மாத்திரம் அபு பக்கர் சிந்திங் கூட இந்த சிறப்பு கிடையாது இந்த சிறப்பு யார் இந்த தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ் கட்டுப்பட்டு விட்டார் அபூ பக்கர் சிந்திங் கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டது ஆவாது சஹாபாக்கள் கட்டுப்பட்டு விட்டால் அல்லாவு கட்டுப்படம் ஆவாது அவுலியாக்கள் கட்டுப்பட்டால் அல்லாஹ் கட்டுப்பட்டதா ஆகாது முஹீத்தின் சொல்லை கேட்டால் அல்லாஹ் சொல்லை கேட்டதா ஆகாது நபிகள் பெருமானார் சொல்லை கேட்டால் அந்த வசனத்தை பாருங்க இந்த தூதருக்கு இந்த முகமது நபிக்கு ஒருவன் கட்டுப்பட்டு விட்டால் அவன் அல்லாவிற்கு கட்டுப்பட்டு விட்டான் இது ஒரு வசனம் இத மனசுல ஆழமா உள்ளத்துல வைங்க இத உள்ளத்துல வச்சுட்டோம் வைங்கள வேறு எதுவும் நம்மளை குழப்பவே செய்யாது பொத்தாம் பொதுவா எல்லா விஷயம் உள்ளடக்கிற போல சில வார்த்தையை சொல்றேன்

அப்படிதான் சொன்னாங்களா என்னுடைய தொழுகையும் என் வணக்க வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய சாவும் இதுக்கு என்ன ரப்புல ஆரம்பிக்கு அல்லாவுக்காக வருகிறேன் அல்லாவுக்காக வருகிறேன் விட்டால் அது அமலாகிவிடும் ஞாபகம் சும்மா கிடையாது என்னுடைய தொழுகையும் என்னுடைய வணக்க முறைகளும் என்னுடைய வாழ்வும் சாவும் என்னுடைய ஒவ்வொரு மூச்சு என் மனைவி மக்களுக்கு கிடையாது என் பொண்டாடி கிடையாது என் புருஷனை கிடையாது என்ன பெற்ற பெற்றோரை கிடையாது அல்லாவுக்காக வேற யாராவது வருமா வேற யாருக்காக அமல் செய்ய முடியுமா யார் ஒரு கூட்டத்திற்கு வருவதாக இருந்தாலும் ஒரு மாநாட்டிற்கு வருவதாக இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு எட்டி எடுத்து பிரச்சாரத்தை செய்வதாக இருந்தாலும்

வெத்து முஸ்லிம் அல்ல தான் ஒரு முஸ்லீம் சொல்றான் அவன் கிடையாது உமக்கும் உன்னை பின்பற்றிய பின்பற்றியும் அல்லாஹ் என்று சொல் வார்த்தை அடே என்று சொல்ல வேண்டுவதற்கு ஒரு தகுதி உண்டு தராணி உண்டு எல்லாருமே அல்லா போதுமானவன்னு சொல்லிட முடியாது நான் அல்லாஹ் போதுமானவர் என்று சொல்ல வேண்டுமானால் நான் நபியை பின்பற்றக்கூடியவாக இருக்க வேண்டும் நபியை பின்பற்றிக் கொண்டுதான் அல்லா போதுமானவன் சொல்லணும் அல்லாவுக்கா ஒரு அமலை செய்து விட்டு தான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லணும் நபியை பின்பற்றாமல் அல்லாஹ் போதுமானவன் அவனை வேற ஒரு அயோக்கியம் யாரும் கிடையாது உங்களுக்கு தெரிந்து நீங்கள் புரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஒரு என்ன செய்யறான் சரியான கிக்கு போதை அடிச்சிட்டு ஒரு பாய் ஒரு அப்துல் காதர் சரியான போதை கிக்கு ஏத்துட்டு பள்ளிவாசல்ல ஒரு ஏதோ மைக்க களம் திருடுறான் என்ன செய்வோம்

ஒன்று எப்படி மோசடி வரும் ஒன்று எப்படி அகம்பா வரும் ஒன்று எப்படி திமிர் வரும் வாசகம் எனக்கு அல்லா பின்பற்றி இருக்க வேண்டும் நான் நபியை பின்பற்றினால் தான் அல்லாஹ் போதுமானன் என்று சொல்ல முடியும் எப்படிப்பட்ட வசனம் பார்த்தீங்களா எப்படி அல்லா குரான் சொல்றான் பாத்தீங்களா இப்ப அடுத்து வாங்க நபியை பின்பற்றியாச்சா நபியை பின்பற்றினால் தான் அல்லாஹ் போதுமான சொல்ல தகுதி உள்ளவன் நபியை பின்பற்றினால்தான் என்னுடைய வணக்கம் என்னுடைய தொழுகை என்னுடைய என்னுடைய மரணம் அனைத்தும் அல்லாவுக்கா என்று சொல்வதற்கு தகுதி உள்ளவன் எந்த அளவுக்கு நபியை பின்பற்றுவது முக்கியத்துவம் தெரியுமா சகாபா பெருமக்கள் இந்த உலகத்தில் நபிகள் நாயம் செல்லாத உயிர் கொற்று வைத்தவர்கள் நபிகள் பெருமான காயம் ஏற்படாமல் இருக்க தன் உயிர் தான் பணையம் என்றால் கொடுத்தவர்கள் சகாபாக்கள் தூசி விழுந்துடக்கூடாது என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்ற கொள்கை உடையவர்கள் புதுசா வந்த மக்கள் இந்த வசனத்தை பாருங்க உங்கள் ஊரில் உங்கள் பள்ளிவாசிக்கூடிய இந்த வசனத்துக்கு அர்த்தம்

ஒருவனை பற்றி நபியை இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல் ஒரு ஆளை சேம்பிலா காட்டுறான் அல்ல சமுதாயத்தை சாம்பிலை காட்டலை ஒரு கூட்டத்தை சேம்பிலா காட்டல மத்ரோ அலையும் நப அல்லது ஆத்தையனாகும் ஆயாத்திரான் ஒரு மனிதனை பற்றி சாம்பிள் ஒரு மனிதனைப் பற்றி சொல்கிறேன் அவர்களை பற்றி இந்த மக்களுக்கு சொல் ஆத்தை நாகும் பல ஆயத்துகளையும் நாம் அவனுக்கு கொடுத்துருந்தோம் நிறைய வசனத்தை தெரிஞ்சுருக்கான் அல்லாட்டருந்து பல அத்தாட்சிகளை தெரிஞ்சிருக்கான் பல சான்றுகளை பல உண்மைகளை பல குரான் வசனம் பல இறை வசனங்களை எல்லாம் தெரிஞ்சுருக்கிறான் தெரிஞ்சு என்ன செய்ய ஃபன் சலஹமின்ஹா அந்த அல்லாஹ்வுடைய வசனத்திலிருந்து அவன் நழுவினான் அல்லாஹுடைய வசனம் அவளுக்கு கிடைச்சா பத்தாது இப்போ வந்திருக்கோம் பல குரான் வசனத்தை கேட்குறோம் பல ஹதீசனு இங்கே கேட்குறியே கேட்டா பத்தாது அதிலிருந்து நழுவக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் அழுத்தமாக இருக்க வேண்டும் வைராக்கியமாக இருக்க வேண்டும் அல்லாவுடைய வசனத்தை நான் கொடுத்திருந்தோம் என்னுடைய வசனத்தை நான் கொடுத்திருந்தேன் அதில் ஷைத்தான் ஷைத்தான் அவனை தொடர்ந்தான் போனான் குரான் பச்சைய குரான் எப்படி இருக்கு நானே இருக்கேன் அல்லாவுடைய செயல்படாம குரான் வசனத்திலிருந்து திருக்குறனை விட்டு விடுகிறேன் நபிகள் பெருமானை விட்டு விடுகிறேன் ஷெயித்தான் என்னை தொடர்வான் அல்லாஹா பார்த்தான் ஷெயித்தான் உங்களை தொடர்ந்தாலும் சரி ஷெயித்தானை நீங்கள் தொடர்ந்தாலும் சரி அதாவது ஷெய்த்தான் நம்மை பின்பற்றினாலும் நாம் ஷைத்தானை பின்பற்றினாலும் நஷ்டம் நமக்குத்தான் நம்ம மேல பண்ணி போனாய்னா பண்ணி மேல நம்ப போகணா என்ன புரியுதா எப்படி சொல்றான் அல்லாஹ் ஷெய்தான் அவனை தொடர்ந்தான் ஃபக்கானமுடியா லஹாவின் நாசமாகப் போனான் அதனால எந்த இடத்திலும் திருமறை குரானை விட்டு விடாதீர்கள் வசனங்களை விட்டு விடாதீர்கள் அதை அழுத்தமாக ஆழமாக பதிவாக பிடித்துக் கொள்ளுங்கள் இப்பேற்பட்ட மார்க்கத்தை முயிர் மூச்செல்லாம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் நபிகள் நாயகம் நாடி நரம்பெல்லாம் பேசியவர்கள் ஏகத்துவத்தை உச்சி முதல் உள்ளங்கால் வரை துடிக்க துடிக்க பேசினார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாத்து அவர்கள் என்ன ஒரு பேச்சு என்ன ஒரு பிரச்சாரம் என்ன ஒரு எழுச்சி எப்படி ஒரு பேச்சு இருந்திருக்கும் துணி மிக்கவர்கள் நெஞ்சுரி மிக்கவர்கள் இப்ராஹிம் அலை இஸ்லாம் லட்சக்கணக்கான மக்கள் இத்தனை பேர்களுக்கு சமம் இப்ராஹிம் இதுக்கு மேல இன்ன இப்ராஹிம காண உம்மத்தன் அல்லா குரான் இன்ன இப்ராஹிம காண உம்மத்தன் இப்ராஹிம் பெரும் சமுதாயமாக இருந்தார் லட்சக்கணக்கான மக்களுக்கு சமம் அந்த தனிநபர் அப்படிங்கிறார் அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஏகத்துவத்தை பேசி சமாதி வழிபாடு ஒழிச்சு

அவர்கள் பெண் தெய்வங்களை அழைத்தார்கள் அதாவது திமிர் முடித்த ஷைத்தானை அழைத்தார்கள் அவர்கள் அப்படிங்கிற அல்லா கொண்ட ஷைத்தானை அழைத்தார்கள் அதாவது இணை வைத்தல் என்பதே ஷைத்தானிய வணக்கம் அப்படிங்கிறான் அல்லா வணங்குவது நீ யா மூஹீத்தீனு என்ன இது யா முஹீத்தீனை வணங்குன்னு அர்த்த இல்லை ஷைத்தானை வணங்கிருக்க முஹீத்தின் ஷைத்தான் இல்ல குழம்பிக்காதீங்க குழம்புக்காதீங்க சொல்லிடுவோம் பார்த்தீர்களா

அலஹம் அர்ஜுனன் எம்ஷீவன் அபிகா அம்பலகம் ஐது யபஷீவர் அபிகா அமரம் அயனும் யோவசீவன் அபிஹா அம்பலகம் ஆதானு இஸ்மானு அபிஹா ஓ லிதோஷர க குசும கீது உனி ஃபலாத்து நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்களுக்கு நடக்கும் கால் இருக்கிறதா பிடிக்கும் கை இருக்கிறதா அப்படின்னா என்ன என்ன கூப்பிடுறிய அப்துல் ரஹ்மான் நடக்கிற காலுக்கு நடந்து வருவோம் என்னப்பா ஓகளை கூப்பிடுறேன் இஸ்மாயில் வாங்க நடந்து என்னன்னு கேப்பியா பார்க்குற கண்ணு இருக்கு நடக்கிற கால் இருக்கு நீ கூப்பிடுங்க முஹிதீன் அவர் நடக்கிற ஹால் இருக்கா இல்ல இல்ல அதாவது செத்து மண்ணோடு மண்ணாக போனாலும் போய் கூப்பிடாத அந்த விஷயம் உயிரோடு இருந்தா கூப்பிடு ஆவுளியாக்கள் உயிரோட தானே இருக்காங்க உயிரோடுகள் தூய்ப்பிடம் நடக்குனீங்க கொலை பாவம்லடா கொலை செய்கிற போக முடியல அது கொலகார படுபாவிகளா என்ன அக்கிரமமான பேச்சு கொஞ்சமாக யோசித்து பார்க்க மாட்டீங்களா கொளுதோ சுரைக்கா குன்மை கீதுனி ஃபலாக சவால் விட அல்லாங்கிறான் அல்லா சொல்றான் சவால் விடுங்க எப்படி சவால் விடுறது நான் இப்ப சவால் விடுறேன் இந்த திருக்குறான் மாநாடு சார்பாக குறிப்பாக தமிழ்நாட்டை மட்டும் வச்சுக்குவோம் லோக்கல் அது உலகம் இல்லாத வச்சுக்கலாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊலியாக்களும் மகைந்த முகாஜி உட்பட ஹெட் ஆஃப் தி டிபார்ட்மெண்ட் அவுலியா மொஹைந்தி பெரிய பெரிய ఔலியாக்கள் வந்து லோக்கல் அவுலியா நாகூர் தர்கா பக்கத்தில் லோக்கல் சின்ன சின்ன இந்த திருச்சில நந்தர்ஷா

வல الظل ولا الحرور وما يستوي الاحياء ولا الاموات குருடர்களும் பார்வை ஒன்றல்ல அல்ல சொல்றான் இதுல பேராச்சு இது என்ன முக்கியமான பாயிண்ட் இது ஏன் இதை சொல்றான்ல அடே குருடும் பார்வை ஒண்ணு கிடையாது யாருக்கு தெரியாது குருடாக இருப்பவரும் பார்வை ஒண்ணு இல்லைன்னு தெரியுமே ஏன் இதை சொல்றான்ல உனக்கு தெரியும்ல குருடும் பார்வையும் ஒண்ணு இல்லை துலுமா தோழன் இருளும் வெளிச்சமும் ஒன்றல்ல இருட்டும் பார் ஒன்னு கிடையாது இரவு பார் ஒன்று கிடையாது வல வில்லுவலர் ஹருர் குளிர்ச்சியும் வெப்பமும் ஒன்று அல்ல ரெண்டும் வேற எல்லாருக்கும் தெரியும் ஏன் அல்லா இதை சொல்றான் நீ தெரிஞ்சு வச்சிருக்கீல்ல இப்போ தெரிஞ்சுக்க ஓம் அயச விள அகையா உள்ள அம்மா செத்தவனும் உயிரோட இருப்பனும் ஒன்று அல்ல எப்பவும் சொல்கிறான் எதுவும் பாயிண்ட்டு அங்கே குருளும் பாரும் ஒன்று அல்லங்கிறதெல்லாம் கிடையாது நம்ம விளங்கி வச்சா அல்லா சொல்லாம் நீ விலங்கி வச்சிருக்கீல்லடா இருளும்

எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்யட்டும் அதாவது என்ன நாசமாக்கட்டும் பார்க்கலாம் அப்படி சொல்றோம் சவால் எங்க திருக்குறான் மாநாட்டை நாசமாக்கட்டும் கட்டும் பார்க்கலாம் முடிஞ்சாபன் எங்களை அழிக்கட்டும் பார்க்கலாம் சும்மா க்யூதி ரிஃபராத்து லேட் பண்ணாதீங்க இப்பவே செய்ய என்ன ஒரு சவால் இது என்ன ஒரு கேள்வி இது என்ன எப்படி கேட்குறோம் பாருங்க அல்லா நபிகள் நாயம் செல்லாலை செல்லம் ஒரு ஹெல் எப்பேர்ப்பட்ட இதில் இந்த சிறுக்கு இந்த கபுரி விஷயங்கள் எல்லாம் சொல்லி அதில் எவ்வளோ குழப்பம் பண்ணா என்ன ஆரி பண்ணா தரும் அதெல்லாம் பண்ணுங்க டைம் கிடையாது ஷார்ட்டா முடிச்சிடுறேன் நபிகள் நாயகம் செல்லாத சிலம் அவர்கள் எவ்வளவு சிறப்பு மிக்க சில வசனத்தை நான் சொன்னேன் அவர்களுடைய மரணம் மாத்த ரசுருல்லா ரசுல்லா மரணித்து விட்டார் ரசூருல்லா மரணித்து விட்டால் சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா கொதித்தெழுந்து விட்டார்கள் அந்த நேரத்தில் அபூபக்க சித்திகள் என்ன சொல்றாங்க நீ கவரை கட்டிக்கிட்ட அழுவுற நீ சமாதி கட்டிக்கிட்ட அழுவுற ரசூல்லாடு உதல் கிடக்குது இந்த முஹீத்து உடல் இல்ல மண்ணோட மண்ணாக மக்கி போய் கிடக்கும் ரசூல்லாடு உதல் கிடைக்குது மையித்து அந்த இடத்துல சொல்கிறார் அபூபக்க சித்திகள் எல்லோரும் மங்கான யாவது முகம்மதன் ஃபைந்த முகம்மதன் கதுமாத் இந்த முகம்மதை நீங்கள் வணங்கினால் முகம்மது மறவித்து விட்டார் ஜாக்கிரதை மங்காத யாபுதுல்லாஹ் ஹதா பைனல்லா ஹையுல்லாஹே மோத் அல்லாஹவை மட்டும் நீங்கள் வணங்கினால் அல்லாஹ் உயிரோடு இருக்கிறான் உஷார் அப்படி படுத்துகிறாரு ரசூல்லாவுடைய மையத்தை ஒணுங்க முடியல பாடி கிடக்குதே அந்த நேரத்தில் ரசூல்லாஹ உயிரோடு இருப்பான்னு சொன்னாங்கள்ல சாபாக்கெல்லாம் கொந்த அளித்து போய் நிற்காங்கள்ல மையத்தாக கிடைக்கிற ரசூல் செல்லாரு சா ஏன்ட்டு நான் உயிரோட வந்துட்டேன் நான் மூத்தாக தான் ஆனால் குழம்புக்காதீயே திருப்பி சாகப் போறேன் குழம்பா இருப்பா நடக்கலையே மூத்து மூத்து தான் அவுட் அவுட் தான் நபிகள் பெருமானாருடைய பாடி வச்சுட்டு ஒண்ணு செய்ய முடியலையே வெறும் இந்த இந்த சமாதிய கட்டிட்டு ஆழ்வனும் அதுல போய் என்ன முத்தம் அதுல என்ன கூத்து ஒலாத்தது கபரம் முஸ்லிமர் இல்லாத சமயத்து உயரமா இருக்கக்கூடிய சமாதியை தரைபட்டமாக்கி என்றார்கள் உடச்சியறி உடச்சியறி உனக்கு உடச்சரிய பயமா இருக்கா எங்கள்ட்ட சொல்லு நீங்க போலீஸ் போக கூடாது கேஸ் கொடுக்க கூடாது கோர்ட்டுக்கு போக கூடாது நாங்களாச்சு அவரே ஆச்சு சவால் எல்லா கபரையும் நாசம் எங்களுக்கு வரட்டும் வந்தால் என்ற சவால் அது அப்படி சொல்கிறது என்னுடைய என்னுடைய நான் நான் பேசவில்லை பேசவில்லை ஆணவத்தில் திருமறை குரான் சொல்லக்கூடிய சேரணும் உங்களை போன்ற மனிதர்கள் அப்படிங்கிறான் என்ன நான் என்னவோ என்னவோ அதுதான் நீ அப்படிங்கிற

உனக்காக தொழுகை உனக்காக வணக்கம் வாழும் சாம் அனைத்தும் உனக்காக என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன் ஒரு பரிசு ஒண்ணு கிடச்சிருக்கு அடையாளங்களை சொல்லி வாங்கிக்கிடலாம் ரெண்டு பரிசு இருக்கு உள்ள காசு இருக்கு அது அடையாளங்களை சொல்லி மேடையில் வந்து வாங்கிக்கிடலாம் பொறுமை அவனு அர்ஜென்ட் கிடையாது பரிசு நம்ம தான் பாதுகாப்பா இருக்கும் நிதானமா வாங்கிக்கிடலாம் அடுத்ததாக மறை காட்டும் இறைதூதர் என்ற தலைப்பிலே மாநில பேச்சாளர் எம்ஐ சுலைமான் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்